வணக்கம். மார்கழி மாதம் பிறந்தாச்சு. மார்கழி மாதம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய மாதம்னு சொல்லுவாங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையிலேயே சொல்லியிருக்காரு, மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்மளுடைய தமிழ் மாதங்கள் ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம ஒவ்வொரு இது சொல்லுவோம். இப்போ தை மாதம்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரிய பகவானுக்கான சூரிய வழிபாடு பொங்கல். ஆடி மாதம் அப்படின்னா அம்பாளுக்கான மாதம். ஆடி மாதம் ஃபுல்லாக அம்மன் கோயில்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி மார்கழி அப்படின்னு சொன்னால் பெருமாள் கோயில்கள்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். கிருஷ்ணர் கோயில், சிவன் கோயில்னு சொல்லி மார்கழி மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்பேற்பட்ட மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து கோயிலுக்கு சென்று பஜனை பாடல்கள் பாடி காலையிலேயே அந்த பூஜைகளில் கலந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். சின்ன வயசுலலாம் இந்த மார்கழி மாதத்தினாலேயே அதுக்கு முன்னாடியெல்லாம் அதிகாலையில் எழும்புறதுக்கு ஒரு சோம்பலாக இருந்த மாதிரி இருக்கும். மார்கழி மாதம் தொடர்ந்து ஒரு 29 நாட்கள் கோயிலுக்கு போய் அந்த பழக்கம் வந்ததுக்கப்புறம் தான் அதிகாலையில் எழும்புறது அப்படிங்கிறதே ஒரு உற்சாகம் வந்தது நமக்கு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம். அதுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். ஓரளவுக்கு நம்ம 9th படிக்கும்போதெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போகணும், வைக்கணும், சாமியை கும்பிடணும் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜுக்கு வந்தப்போலாம் அப்போ க்ளீனாக ஒருத்தருக்கு ஒருத்தர் எழும்புறதுல ரொம்ப இதாக இருக்கும். அந்த கோயிலில் ஒரு 5:30க்கு பஜனை ஆரம்பிக்குதுன்னா 5 மணிக்கே ஃப்ரெண்டு ஃபோன் அடிச்சிருவான், மக்கா எழும்பிட்டியா அப்படின்னு. நம்ம 4:55க்கே எழும்பிட்டோம்னா நம்ம அவனுக்கு அடிப்போம். அந்த நினைவுகளெல்லாம் நினச்சி பார்த்தா ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. இப்போ வேலை தொழில் நிமித்தமாக நம்ம வந்து ஒரு ஒரு பக்கம் இருந்தாலும் இளம் வயதில் படிக்கும் பருவத்தில் ஸ்கூல் லைஃபாக இருக்கட்டும், காலேஜ் லைஃபாக இருக்கட்டும், ஊர்லேயே தான் கிடப்போம். அப்போ வந்து கோயிலுக்கு போகிறதுனா அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அனுபவங்கள் இருக்கும்னு வைங்களேன். ஒரு சிலர் பக்தியோட கோயிலுக்கு போவோம், ஒரு சிலர் ஏ அந்த பிள்ளை வரும் போய் பார்க்கணும் அப்படி, அதெல்லாம் ஒரு அனுபவம் தானே. இப்போ நம்ம கல்யாணம் முடிஞ்சு அடுத்த ஸ்டேஜுக்கு தகப்பன்கிற அப்பா ஸ்தானத்துக்கு வந்தாச்சு. இருந்தாலும் அந்தந்த இதுகள்லாம் அந்த அனுபவம் எல்லாருக்குமே இருக்கும், யாரும் மறுப்பதற்கு இல்லை, அப்படிதானே? எத்தனை பேர் வந்து நம்ம பக்தி அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பிள்ளை வரும் அது உண்டா இல்லையா, அது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆர்வமாக போவோம். அந்த அனுபவங்கள்லாம் பேசினாலே நிறைய பேசலாம். கோயிலில் செடி வைக்கிறதா இருக்கட்டும், அது இதுன்னு கோயில் பிரகாரத்தை சுற்றி வரக்கூடிய இடங்களை புல் வெட்டுறது அது இதுன்னு சொல்லி அந்த அனுபவங்கள் நிறைய உண்டு. அது போக பஜனையில் அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அதிகாலையிலேயே குளிச்சுட்டு போகணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் நாள் அப்படியே ஒரு மாச்சலாக இருந்த மாதிரி இருக்கும். தண்ணி ரொம்ப குளிருதே, குளிக்கணுமா, மூஞ்ச கழுவிட்டு போயிருமா அப்படின்னு சொல்லி ஒரு 2 நாள் அப்படியே குளித்து பழகிட்டோம்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா இளம் வயது, நம்மெல்லாம் சுடு தண்ணியில் தான் குளிக்கணும்லாம் இல்லை. அது ஒரு மாச்சல், அது ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்கும். பழகிட்டோம்னா அப்படியே ஆர்வமாக நம்மெல்லாம் அப்படிதான். முதல் 2-3 நாள் கொஞ்சம் இதாக இருந்துச்சு, கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு குளித்தோம். அதுக்கப்புறம் பச்சை தண்ணியிலே குளிச்சுட்டு வேகமாக போவோம். அதிகாலையில் எழுந்து பழகிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு வாழ்க்கையில் எப்போவுமே ரொம்ப ஒரு சுறுசுறுப்பை தரக்கூடியது. அது ஒரு 4-5 நாட்கள் சோம்பலாக இருந்த மாதிரி இருக்கும். பழக்கத்துக்கு வந்துட்டுனா அந்த பழக்கம் வந்து என்றைக்குமே நமக்கு வந்து தொடரும். அதிகாலையில் எழும்புறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உடலுக்கு நல்லது. அதிகாலையில் கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் உடலுக்கு ரொம்ப நல்லதும்பாங்க. அதிகாலையில் எழுந்து அந்த பழக்க வழக்கம் அப்படிங்கிறது நமக்கு நல்ல சுறுசுறுப்பை தரக்கூடியது. மார்கழி மாதம் இந்த அனுதினமும் கோயிலுக்கு போங்க. இப்போ தான் நமக்கு அந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வேலைக்காக சென்னைக்கு போயிட்டோம், மும்பைக்கு போயிட்டோம், மதுரைக்கு போயிட்டேன், கோயம்புத்தூர் போயிட்டேன், பெங்களூர் போயிட்டேன்னு போனதுக்கப்புறம் நம்ம நினச்சா கூட கோயிலுக்கு போய்கிட முடியாது. தினசரி ஊருக்கு போகும்போது தான் கோயிலுக்கு போக முடியும். அதனால் இந்த வாய்ப்புகள் அனுதினமும் கோயிலுக்கு போங்க, சாமியை நல்லா கும்பிடுங்க. அனுதினமும் கோயிலுக்கு போயாச்சு அப்படின்னாலே நல்ல பழக்க வழக்கங்கள் வந்துடும். நம்ம கும்பிடுறோம் வைக்கிறோம் அது ரெண்டாவதுன்னு வைங்களேன். தினசரி கோயிலுக்கு போன அந்த ஒரு பழக்கம் வந்துட்டுனாலே நமக்குள்ள நல்ல எண்ணங்கள் வரும், நல்ல சிந்தனைகள் வரும். மார்கழி மாதம் பிறந்தாச்சுங்கிறதுனால அந்த நினைவுகளெல்லாம் அப்படியே மண்டைக்குள்ளே வந்து போச்சு. சரி ஒரு வீடியோ போடுவோம், நம்ம சேனல்லையும் வேறு ஒன்றும் பெருசாக போடலை இல்லையா, ஃபேமிலி இங்கே வந்ததுனால ஒரே பிஸி தான். இருந்தாலும் சரி மார்கழி மாதம் வந்துடுச்சே, நம்ம மண்டையில் ஓடுற அந்த நினைவுகளை ஜஸ்ட்டு ஷேர் பண்ணுங்கன்னு ஒரு வீடியோ. கண்டிப்பாக அதிகாலையில் கோயிலுக்கு செல்லுங்கள், நல்லா சாமி கும்பிடுங்க, நல்லா பக்தியாக இருங்க. நல்லா சாமி கும்பிட்டு பக்தியாக இருக்கும்பொழுது தான் நம்மளுடைய எண்ணமும் சிந்தனையும் ஒரே ஒரு நல்ல சிந்தனையாக நல்ல எண்ணங்களாக இருக்கும். அனைவரும் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.